இலங்கையர்களுக்கு இலவச விசா அறிவித்த நாடு, வெளியான மகிழ்ச்சி தகவல். சுற்றுலா நோக்கங்களுக்காக மாலைதீவுக்கு செல்லும் இலங்கை குடிமக்களுக்கு தொன்னூறு நாள் இலவச வருகை விசாக்களை வழங்க மாலைதீவு அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மாலைதீவு பயணத்துடன் இணைந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. அதன்படி இந்த விசாக்கள் வழங்குவது நேற்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இந்த விசாக்களை பெற செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருப்பது மற்றும் மாலைதீவில் செலவுகளை ஈடுகட்ட போதுமான நிதி உள்ளது என்பதனை நிரூபிப்பது மட்டுமே அவசியம் என தெரிவிக்கப்படுகின்றது. மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையிலான விசா வசதி வழங்குதல் தொடர்பான ஒப்பந்தத்தின் விதிகள் மற்றும் மாலைதீவின் குடியேற்ற சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பை நோக்கமாக கொண்டு இந்த விசா வசதி வழங்கப்படுவதாக மாலைதீவு அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. பெருந்தொகை இந்தியர்கள் அதிரடி கைது, இலங்கையில் வரலாற்று சம்பவம். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று கொழும்பிலுள்ள ஒரு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தி விசா காலாவதியான நூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்திய பிரஜைகளை கைது செய்திருக்கின்றது. இது இலங்கையின் வரலாற்றில் இடம்பெற்ற மிகப்பெரிய சட்டவிரோத குடிநுழைவு சம்பவமாக குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் வழங்கிய விசா கட்டணங்கள் மற்றும் அபராதங்களாக முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு மில்லியன் வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பிலுள்ள ஒரு கட்டடத்தில் சர்வதேச இணையவழி விளம்பரம் மற்றும் சூதாட்ட செயல்பாடுகளுடன் தொடர்புடைய ஐடி நிறுவனம் இயங்கிய பின்தள அலுவலகத்தை சுற்றி வளைத்த போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கைதானவர்கள் அனைவரும் இருபத்தைந்து தொடக்கம் நாற்பத்தைந்து வயதுக்குள் உள்ள ஆண்கள் எனவும் இவர்கள் ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரை விசா காலத்தை மீறி வேலை செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் வெலிசர ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் உள்ளதால் இந்த நூத்தி ஐம்பத்தைந்து பேரையும் அங்கு தற்காலிகமாக வைத்திருக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் அனைவருக்கும் உடனடி நாடு கடத்தல் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த சம்பவம் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரே நாளில் அதிகபட்ச வருமானம் கிடைத்துள்ளதாகவும் இது வரலாறு காணாத அளவிலான சட்ட நடவடிக்கை என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதுபோல சட்டவிரோதமாக நாட்டில் தங்கும் வெளிநாட்டு பிரஜைகள் மீது டிஐஇ இப்பொழுது கடுமையாக கண்காணிப்பு மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தள்ளுபடி செய்யப்பட்ட கோட்டாபயவின் வழக்கு யாழ்ப்பாணத்திற்கு சென்று சாட்சியம் அளிக்க உத்தரவு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமல் போன செயல்பாட்டாளர் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். எனினும் பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி விசாரணையை கொழும்பில் நடத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் நீதியரசர்கள் கொண்ட அமர்வு அதனை தள்ளுபடி செய்து யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. கோட்டாபய சாட்சியமளிக்க தயாராக இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கொழும்பில் சாட்சியமளிக்க கோரியதாக அவரது சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த நிலையில் காணாமல் போன செயல்பாட்டாளர்களின் பெற்றோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் போபே சார்பில் தாக்கல் செய்த மேன்முறையீட்டின் விசாரணையின் போது இந்த நிலைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஹோபியஸ் கார்பஸ் வழக்கில் சாட்சியாக முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் கோட்டாபயவுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பித்த மனுவை ரத்து செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்புக்கு மனுதாரர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இதன்படி மூன்று நீதியரசர்கள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு ராஜபக்சவின் தற்போதைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொருத்தமான வழிமுறைகளை கோரி நான்கு வாரங்களுக்குள் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த ஏற்பாட்டுக்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதால் உயர் நீதிமன்றம் தற்போதைய மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்திருக்கின்றது. ரஷ்ய நிலநடுக்கம், இலங்கைக்கு சுனாமி ஆபத்தா? வெளியான முக்கிய அறிவிப்பு. ரஷ்யாவில் ஏற்பட்ட பாரிய பூகம்பம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி ஆபத்து கிடையாது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் கம்சட்கா கரையோரத்தில் ஏற்பட்ட எட்டு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான பூகம்பத்தினால் இந்திய பெருங்கடலை சார்ந்த நாடுகளுக்கு சுனாமி அபாயம் எதுவும் இல்லை என இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை மற்றும் நிவாரண அமைப்பு அறிவித்துள்ளதுடன் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மையமும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. இந்த பூகம்பம் பெரியது எனினும் இந்திய பெருங்கடல் வரம்புக்குள் உள்ள அல்லது அதனை சுற்றியுள்ள நாடுகளுக்கு எந்தவித சுனாமி அபாயமும் இல்லை என அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு யுனெஸ்கோவின் ஐஓசி அமைப்புடன் இணைந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் பீதியடைய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுடன் இந்திய பெருங்கடல் வளாகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவை அண்டிய பகுதியில் ஏற்பட்ட இந்த பாரிய நிலநடுக்கம் காரணமாக ஜப்பான், அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை என்பதும் குறிப்பிடத்தக்கது.